ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடம் 12 இறுதி கணக்குகளில் பார்ட் 1. அதில் பயிற்சி கணக்கு 11. கீழ்காணும் தகவல்களிலிருந்து ராமசுந்தரி என்பவரின் ஏடுகளில் 2017 டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய வியாபார லாப நட்ட கணக்கையும் அந்நாளைய இருப்புநிலை குறிப்பையும் தயாரிக்கவும். ஏற்கனவே நம்ம பயிற்சி கணக்குகள் 10 பார்த்துருக்கோம். 10லையும் வியாபார கணக்கு எப்படி கண்டுபிடிக்கணும், லாப நட்ட கணக்கு எப்படி கண்டுபிடிக்கணும், இருப்பு நிலை எப்படி குறிப்பு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மூணையும் சேர்த்து இந்த 11வது பயிற்சி கணக்கில் பார்க்க போகிறோம். என்னென்ன விவரம் கொடுத்துருக்காங்க? தொடக்க சரக்கிருப்பு, கூலி, இறுதி சரக்கிருப்பு, பெற்ற தள்ளுபடி, இயந்திரம், கடனீந்தோர், விற்பனை, கொள்முதல், சம்பளம், முதல், வங்கி ரொக்கம். இப்போ இதெல்லாம் எது பற்று வரும், எது வரவு வரும், இதில் எது பொறுப்புகள், எது சொத்துக்கள் அப்படிங்கிறத சைடில் எழுதி வச்சிடணும். எழுதி வச்சதுக்கப்புறம் நம்ம கணக்கு போடுறோம். கணக்கு 11. நம்ம எப்பொழுதும் ஹெட்டிங் போடுவோம்ல, 2017 டிசம்பர் 31ஆம் நாளைய ராமசுந்தர் என்பவரின் வியாபார லாப நட்ட கணக்கு. இப்போ வியாபார லாப நட்ட கணக்கு நம்ம ரெண்டையும் சேர்த்து போட்டுருவோம். அடுத்தது இருப்பு நிலை குறிப்பு தான், அதுக்கும் இது மாதிரி ஹெட்டிங் கொடுத்து போடுவோம். ஃபஸ்ட்டு வியாபார லாப நட்ட கணக்கு. இப்போ வியாபார லாப நட்ட கணக்குனா விவரம் தொகை தொகை, விவரம் தொகை தொகை போட்டாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா வியாபார கணக்கில் என்ன போடணும்னு சொல்லியிருக்கேன்? தொடக்க சரக்கிருப்பு இருக்கா அப்படிங்கிறத கணக்கில் பார்க்கணும். கணக்கில் முதல்ல கொடுத்துருக்காங்க தொடக்க சரக்கிருப்பு 2500. அடுத்தது தொடக்க சரக்கிற்கு அப்புறம் கொள்முதல் இருக்கான்னு பார்க்கணும். கொள்முதல் இருக்கா? கொள்முதல் இருக்குது 3300. இப்போ கொள்முதல் திருப்பத்தை வந்து கழிப்போம். அது மாதிரி கொள்முதல் திருப்பம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்தா அதில் எதுவுமே கொடுக்கல. அதனால் நேரடியாக ரெண்டாவது காலத்தில் தொகையை போட்டுட்டோம். இப்போ இதுக்கப்புறம் இந்த சைடு முடிஞ்சிருச்சு. வரவு சைடில் வந்து நம்ம என்ன பார்ப்போம், விற்பனை இருக்கான்னு பார்க்கணும். விற்பனை 7000 கொடுத்துருக்காங்க. அதில் விற்பனை திருப்பம் இருக்கா பார்த்தா அதில் எதுவும் கொடுக்கல. அதனால் டேரெக்டாக ரெண்டாவது காலத்தில் போட்டு வச்சோம். இதுக்கப்புறம் இறுதி சரக்கிருப்பு 4000. இது நாளையும் தவிர வேறு ஏதாவது வியாபார லாப நட்ட கணக்கில் நம்ம படிவம் படிச்சிருப்போம்ல, அதை பார்த்து அதை தெரிஞ்சு வச்சுட்டு அதில் ஏதாவது இருக்கிறது நம்ம வியாபார கணக்கில் வருமா அப்படின்னு கணக்கை பார்த்தா தொடக்க சரக்கிருப்புக்கு அடுத்ததாக கூலி 2700 கொடுத்துருக்காங்க. அப்போ கூலி அப்படிங்கிறது நேரடி செலவு, நேரடி செலவு அப்படிங்கிறது வியாபார கணக்கில் வரும். இப்போ 2700 போட்டாச்சு. வேற எல்லாம் பார்த்தா இறுதி சரக்கிருப்பு, பெற்ற தள்ளுபடி, இயந்திரம், கடன் ஈந்தோர், விற்பனை போட்டோம், கொள்முதல் போட்டோம், சம்பளம், முதல், வங்கி ரொக்கம் இதான் இருக்குது. அதனால இதெல்லாம் எதுவுமே வியாபார கணக்கில் வராது. அப்போ வியாபார கணக்கு டோட்டல் போட்டால் 7 நாளும் 11,000. நேராக இங்கே 11,000 போட்டுட்டு இந்த 11,000 இந்த 3 அமௌண்ட்டால் சேர்த்து கழிச்சோம் அப்படின்னா 2,500 தான் உங்களுக்கு கிடச்சிருக்க மொத்த லாபம். இப்போ மொத்த லாபத்தை இங்கேருந்து இங்கே கொண்டாந்து வரவு சைடு மொத்த லாபம் கீழே, இங்கே மொத்த லாபம் கீழே இறக்கப்பட்டதுன்னு போடணும். இங்கே மொத்த லாபம் கீழே கொண்டு வரப்பட்டது 2,500. இப்போ இது வந்து இதோட வியாபார கணக்கு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வர்றது மொத்த லாபத்தை எங்கே கீழே கொண்டு வந்தோமோ அதுக்கப்புறம் வர்றது லாப நட்ட கணக்கு. இப்போ லாப நட்ட கணக்குக்கு என்னென்ன போடணும் அப்படிங்கிறத புக்கில் வரிசையாக பார்த்தோம்னா தொடக்க சரக்கிருப்பு போட்டுட்டோம், கூலி போட்டுட்டோம், இறுதி சரக்கிருப்பு போட்டோம், பெற்ற தள்ளுபடி இருக்குது. பெற்றது அப்படின்னு வந்தாலே, பெற்ற அப்படின்னு வந்தாலே அது வரவு சைடு தான் வரணும். ஏற்கனவே நம்ம கணக்கு போடையில் பார்த்துருக்கோம். அப்போ பெற்ற தள்ளுபடி 2,500 வரவு சைடு. அடுத்தது இயந்திரம், இயந்திரங்கிறது சொத்து, கடனீந்தோர், கடனீந்தோருங்கிறது பொறுப்பு, விற்பனை போட்டாச்சு, கொள்முதல் போட்டாச்சு, சம்பளம், சம்பளம் அப்படிங்கிறது மறைமுக செலவு 2,600 லாப நட்ட கணக்கில் பற்று சைடு வரும். அடுத்தது முதலும் பொறுப்பு, வங்கி ரொக்கம், சொத்து. இப்போ புக்கில் உள்ளது இவ்வளோ போட்டாச்சு. அடுத்தது சம்பளம் போட்டாச்சு. இப்போ எந்த சைடு அதிகமாக இருக்குது அப்படின்னா வரவு சைடு 2,500, அது 2,000 2,000னா 5,000 இருக்குது. 5,000 போட்டு இந்த 2,500ஓட கழிச்சோம் அப்படின்னா 2,400 தான் நிகர லாபம். இந்த நிகர லாபத்தை எங்கே போடுவோம்? முதல் கணக்கிற்கு மாற்றப்பட்டது அப்படின்னு வரும். இப்போ இது வியாபார கணக்கு, இது லாப நட்ட கணக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம போகிறது 2017 டிசம்பர் 31ஆம் நாளைய ராமசுந்தர் என்பவரின் இருப்பு நிலை குறிப்பு. இருப்பு நிலை குறிப்பில் என்னென்ன வரும்? பொறுப்புகள், தொகை தொகை, சொத்துகள், தொகை தொகை வரும். இப்போ நம்ம அதில் என்னென்ன போட்டுட்டோம்? தொடக்க சரக்கிருப்பு போட்டோம், இறுதி சரக்கிருப்பு போட்டோம், சாரி கூலி போட்டுட்டோம். இப்போ இறுதி சரக்கிருப்பு அப்படிங்கிறது இங்கே வியாபார கணக்கில் வரவு சைடு வரும், இருப்பு நிலை குறிப்பில் சொத்துக்கள் பக்கம் வரும். இறுதி சரக்கிருப்பு 4,000. இறுதி சரக்கிருப்பு அப்புறம் பெற்ற தள்ளுபடி லாப நட்ட கணக்கில் போட்டுருச்சு. அடுத்தது இயந்திரம், இயந்திரம் 52,000 சொத்து. அடுத்தது கடனீந்தோர், இந்த கடனீந்தோர் 8,000. இந்த கடனீந்தோர் போகிறதுக்கு முன்னாடி முதல் கொடுத்துருக்கானா பார்க்கணும். கொடுத்துருக்காங்க 52,000. அதோட நம்ம என்ன செய்வோம்? இந்த நிகர லாபத்தை கூட்டுவோம். இந்த நிகர லாபத்தை கூட்டினா எவ்வளோ நிகர லாபம்? 2,400. ரெண்டையும் கூட்டினா 54,400.
அடுத்து கடன் இந்தோர் 8,000, விற்பனை போட்டாச்சு, கொள்முதல் போட்டாச்சு, சம்பளம் முதல் இங்கே போட்டாச்சு. அடுத்தது வங்கி ரொக்கம் 6,400, வேறு எதுவும் கணக்கில் கொடுக்கல. இப்போ இது ரெண்டையும் கூட்டினா 54,400 62,400. இது மூணையும் கூட்டினாலும் 62,400. இப்போ இது ரெண்டும் சமமாக வந்தால் மட்டும்தான் நம்ம கணக்கு கரெக்டாக போட்டிருக்கோம். இதில் எதையாச்சும் ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆணுச்சு இந்த டோட்டலில் அப்படின்னா நம்ம எங்கேயும் இங்கே தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம கணக்கை போட்டு ரெண்டையும் ஈக்குவலாக கொண்டுட்டு வரணும். நன்றி.